ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா நீங்க சவுண்ட பத்தி ஒரு ஆடியோ பேசியிருப்பீங்க.
ஆமாம்,
சவுண்டுன்ற விஷயத்த எவ்வளோ எக்ஸ்ட்ரீமா எப்படி உணரணும்னு சொல்லியிருப்பீங்க.
கட்டாயம்.
இப்ப நம்ம உடம்புல வந்து உயிர்ன்ற விஷயத்த உணர்றது இதுவா இருக்கு. அது ஒரு சத்தத்தோட ஒவ்வொரு விஷயத்துல உணர்வா எடுக்கிறோம்.
ஆமாம்,
அத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். நம்ம சத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம விழிப்பாக இருக்கிறோம் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம சத்தத்துக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறோம்னா இன்னும் நம்ம சரியாக கொடுக்கல. ஆனால் சத்தம் தான் இந்த உலகத்தினோட ஆட் செயலாக்கத்துக்கு மூலம் சத்தம். இந்த உயிர்கள் உய்வு அடையணும்னா சத்தம் ரொம்ப அவசியம்.
ஆமா.
செவிக்கு உணவெனில் சிறிது வயிற்றுக்கு ஈயப்படுன்ற ஒரு வாசகம் இருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா செவின்றது தான் மூலம். செவின்றது நீங்கள் உணவு சாப்பிட்டு இந்த உடலை வளர்க்குறீங்க. சரியான சத்தம், சரியான ஒரு விஷயம் மட்டும் காதில் கேட்டால் பசி எடுக்காது, தன்னை மறந்து போவேன். நடக்குதா?
ஆமா, உண்மைங்க.
அப்போ அந்த சத்தத்துக்கான வேல்யூஷன் பாருங்கள். அது இல்லாமல் இங்கே உயிருக்கெல்லாம் ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குதா அப்படின்னு நம்மகிட்ட ஒரு பேசுகிறோம் இல்லையா?
ஆமா.
அது நிறைய பேர் அது ஒரு சும்மா ஒரு கான்ட்ரஸ்ட் கேள்வி. ஆனால் சத்தம் புறப்படாத பொருள் இருக்குதா?
இல்ல. எல்லாத்துலயும் சத்தம் இருக்கு.
சத்தம்ன்றது என்ன? ஒரு மனிதனை பற்றி நம்ம சத்தம் வெளிப்படுத்தணும். கை தட்டினா சத்தம் வருது.
ஆமா.
இதுவும் ஒரு வார்த்தை தான், உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்போ நம்ம பேசும்போது ஒரு சத்தம் வருது, ஒலி எழும்.
ஒரு ஒலி எழும்புது.
இந்த ஒலின்றதும் சத்தம். இது பேச்சாயுது. பேச்சாய் நம்மளை இந்த வாழ்க்கையை சர்வே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
உண்மைங்க.
இதே ஒரு விஷயம்தான் ஒரு பறவை எழுப்புது, அது உங்களுக்கு பொறுத்தவரையும் சத்தம், புரியுதா?
ஆமா.
உங்களுக்கு பொறுத்தவரையும் சத்தம். ஆனால் அதை பொறுத்தவரையும் அதோட வாழ்க்கையை சர்வே பண்ணுறதுக்கு அது பேசுது.
பேசுது. ஆமா. உண்மைங்க, உண்மைங்கய்யா.
புரிஞ்சிச்சிங்களா? இப்போ நம்ம கை தட்டினா சத்தம்னு சொன்னீங்க, பேச்சுன்னு சொல்ல மாட்டீங்க.
நம்ம பொறுத்தவரைக்கும் அது சத்தம். ம்.
ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பேசுனா பேச்சுன்னு சொல்லுவீங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் இங்கே எல்லாமே பேச்சு தான்.
எல்லாமே இங்க பேச்சு தான்.
ஆமாம்
சொன்ன மாரி இப்ப அந்த பறவைகளுக்குள்ள அவங்க பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நமக்கு பொறுத்தவரைக்கும் சத்தம் அது.
இப்போ நீங்கள் இப்போ கை தட்டினா சத்தம், இதே போல் ஒரு சத்தத்தை கூட பறவை போடுது.
ஆமா.
கை தட்டுற மாதிரி, விசில் அடிக்கிற மாதிரி, எல்லா விதமான சத்தமும் எல்லாமே போடுது.
ஆமா. நெறைய வகையான சத்தங்கள் குடுக்குது.
இப்போ என்ன ஆயிப்போச்சு? அப்போ சத்தம்ன்றது என்ன? இந்த வாழ்க்கையை சர்வே பண்ணுறதுக்கான ஒரு மூலமான ஒரு பொருள். அதுதான் இந்த உலகத்தில். ஆமாம், இங்கே எது நடந்த இந்த முதல் முதல்ல இது இந்த உலகத்தின் இயக்கம் ஸ்டார்ட் ஆகும்போது வெடிப்பு, அதுக்கு பேர் சத்தம்.
எல்லாத்துக்குள்ளயுமே இருக்கு. ஆமா. ஆமாங்க.
அந்த சத்தம் உன் வாழ்க்கையில் நீ வாழ்கிற வரைக்கும், இந்த அனைத்து இருக்கிற வரைக்கும், இந்த இயக்கம் வரைக்கும் அனைத்து இருக்கும் சத்தம் இருக்கும். அந்த சத்தம் என்னவா இருக்குன்னா, இப்போ சொல்ல உயிர்னு சொன்ன பார்த்தீங்களா?
ம்.
இப்போ சத்தத்தை நீங்கள் உயிராக எடுத்துக்கலாம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அப்போ சத்தன்றதை பாருங்க, நீங்கள் பேசுறது தான் நம்ம பேச்சுன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
சத்தத்தை நம்ம அப்படி இல்லை, சத்தம் கை தட்டினா சத்தத்தை வந்து பேச்சுக்கு சம்மந்தம்.
ஆமா. சத்தம் தான் வருது.
அங்கே சத்தன்றது பேச்சு,
சத்தம்ன்றது பேச்சு.
பேச்சு தான் உரையாடல், அது நிகழ்வு.
உரையாடல்.
அந்த நிகழ்வு இங்கே எல்லாத்துக்குள்ளே இருக்குது. ஒரு சேர் எடுத்து வைக்கிற, ஒரு பாயை எடுத்து உதறி போடுற, எந்த ஒரு பொருள், ஒரு துணி எடுத்து உதற, எதை போட்டாலும் அது ஒரு சின்ன சத்தம் இல்லாமல் எந்த நிகழ்வும் நடக்காது.
அதுல ஒரு சத்தம் எழும்புது. ஆமா. உண்ம.
புரியுதுங்களா? சத்தம் இல்லாமல் எந்த நிகழ்வும் நடக்காது.
எந்த நிகழ்வும் இல்ல.
ஏன்னா இதுதான் உன்னோட பிறப்பிடம் முதல் சத்தம்.
உண்மைங்க.
உன் பிறப்பிடம் சத்தம்.
ஆமா.
அந்த பிறப்பிடம் நீ பிறக்கும் போது சத்தம் போட்டு தான் பிறந்தவ. இந்த முதல் முதல்ல இந்த ஏக்கம் ஸ்டார்ட் ஆகும் போதும் சத்தத்தில தான் ஸ்டார்ட் ஆச்சு.
உண்ம.
அப்ப அந்த சத்தம்ன்றது உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த சத்தம் ஒரு ஒரு ஜீவராசிக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ஒரு விலங்குக்கு ஏற்ற மாதிரி, பறவைக்கு ஏற்ற மாதிரி, பொருளுக்கு ஏற்ற மாதிரி மா மாறுபடுது. இப்போ நம்ம ஒரு சேரை எடுத்து வச்சு இழுத்தா அதுல ஒரு சத்தம் கேட்கும்.
ஆமாங்க.
அதே ஒரு இரும்பு சேரை எடுத்து வச்சு அதுல ஒரு சத்தம் கேட்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? எவ்வளவு வேரியேஷன் வந்துச்சு பாருங்க.
ஆமா.
ஒரே மாதிரி சத்தம் கேட்கல.
ஆமா. அதுல இன்னும் அதீதமான சத்தம் வரும்.
ஆமா, சத்தங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இப்போ ஒரு பறவை கிட்ட பல சத்தங்கள் மாறும். மாறுதா?
உண்மைங்க.
ஆனா பறவைனும் பறவை தான், ஆனா பல சத்தங்கள் மாறுது.
ஆமா.
அப்ப அதோட உயிரோட தன்மையும் அதோட உடலோட தன்மையும் மாறும்போது சத்தமும் மாறுது.
சத்தமா மாறுது.
அதே போல இங்க ஜட பொருளோட ஒரு தன்மை மாறும்போது சத்தமும் மாறுது.
சத்தம் மாறுது. உண்மைங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்ப அந்த சத்தத்தோட தன்மை பாருங்க. அப்ப சத்தம்ன்றது எவ்வளவு மூலமா இருக்குது. சத்தத்தை நம்ம சிந்திக்கணும். சத்தம்ன்றது ரொம்ப மூலம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதிகமா நம்ம விழிப்பா பாக்குறோம், நம்ம பாக்குறோம், செய்யறோம், நம்ம சொல்றோம். நான் இந்த விழிப்பை பத்தி நிறைய பேசியிருப்பேன்.
ஆமா.
அந்த விழிப்புல நம்ம சத்தத்தையும் அதிகமா நோட் பண்ணணும். சத்தத்து மேல நம்ம கவனம் அதிகமா போகணும். ஏன்னா சத்தம்ன்றது நம்மளுக்குள்ள ரொம்ப மூலமான ஒரு பொருள். சத்தம் தான், சத்தத்தோட இன்னொரு பேரு சத்து.
உண்மைங்கய்யா. சத்தத்துக்கு இன்னொரு பேர் சத்து.
சத்து. ஆமா, இப்போ ஒரு குழந்தை நல்லா வீரியமா அழுதுன்னு வச்சுக்கோ, இப்ப அது ரொம்ப சத்துக்குது பாரு, என்னவா கத்து கத்து பண்றாங்க, அதெல்லாம் வச்சுக்கோ, சத்தம் ரொம்ப கம்மியா போட்டுருப்பா, உடல் ஏதோ சத்து குறைவா இருக்குப்பா குழந்தைக்கு.
ஆமா, சத்தா இருக்கு. ஆமா. ம்.
புரியுதா?
புரியுதுங்கய்யா.
சத்தம் தான் போடும் ஆக்டிவா.
ஆமா.
இது இங்க ஒரு சத்தத்துக்கு ஒரு வேஷம்னா வார்த்தையா வரும்போதும் சத்தம் தான். நீ வேகமா வேலை செய்யும் போது ஓடுற ஓடுற வேலை செய்யற ஒரு பரபரப்பா செய்யறோம்னு அதுக்கு பேரு சத்தம் தான்.
சத்தம் தான்.
எல்லாத்துக்கும் பேரு ஆற்றல்.
ஆற்றல் இது பண்றதா?
ஆமா, ஆற்றல் தான் அது. அந்த ஆற்றல் தான் சத்தம். புரியுதுங்களா சொல்லுங்க? ஆற்றல் தான்.
ஆற்றல் கூட குறைய அந்த சத்தங்கள் வேரியேஷன்.
ஆமா, சத்தங்கள் வேரியேஷன் ஆகும். அந்த ஆற்றல் கூட குறைய உன்னோட செயல்பாடுகள் குறையும் கூடும்.
உண்ம.
புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்க.
சத்தன்றது எல்லாத்துக்குள்ளயும் யூனிஃபார்மா இருக்கிற ஒரு விஷயம். அந்த சத்தம்ன்றது மூலம்தான். அப்ப நம்ம இங்க நம்ம நம்ம விழிப்பா பார்க்கும்போது இந்த சத்தத்து மேல நம்ம அதிகமா கவனம் வைக்கணும். ஏன்னா சத்தம் தான் சொன்னோம் இல்லையா, சத்தம்ன்றது சத்து. அப்போ எல்லா சத்தத்துக்கும் நம்ம நம்ம ரெஃபரன்ஸை பக்காவா கொடுக்கணும். அப்ப நம்ம சத்தத்துக்கு நம்ம ரெஃபரன்ஸ் எப்படி கொடுக்கணும்னா, மனிதன் மனிதன் பேசும்போது நம்ம பெரிய இது பண்றோம்.
ஆமா.
ஆனா மற்ற சத்தத்துக்கு நம்ம எதனா பண்ண மாட்டோம்.
ரெஸ்பான்ஸ் பண்றதில்ல.
அங்கதான் ஒரு விஷயம் இருக்கு. நம்ம அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். ஏன்னா அந்த சத்தத்தை நம்ம ஊன்றி கேட்கும் போது அந்த சத்தன்றது மூலம்னு நீ புரிஞ்சிக்கும் போது அப்போ ஒண்ணு இப்ப நான் சொன்ன ஜட பொருளுக்கு நான் உயிருக்கு தானே நிறைய பேருக்குள்ள ஒரு விஷயம் போகுது.
ஆமா. ம்.
அது எப்படின்னு நிறைய பேர் ஆமா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, நிறைய பேர் அது எப்படிங்கன்னு கேட்கறாங்க. சத்தம் போட்டுதா
ஆமா, சத்தம் போடுது.
எல்லா பொருளுமே போடும்.
ஆமா, எல்லாமே. ஒ எ ஒரு சின்ன பேப்பர்ல இருந்து எல்லாமே.
அப்ப புரியுதுங்களா? நான் சொன்ன சத்தம்ன்றது சத்து. அந்த சத்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும்.
ம்.
அப்ப எல்லா பொருளும் சத்தம் போடும்.
ம்.
அப்படிதான் மனிதனாகப்பட்ட நம்மளும் சத்தம் போடுறோம்.
உண்மைங்கய்யா.
அந்த சத்தம்ன்றது முதல் முதல்ல இந்த பூமி தோன்றும் போது பேர் வெடிப்பு. அந்த வெடிப்பில் உருவானதான் இந்த அனைத்து விதமான பரிமாணங்கள், அனைத்து விதமான தோற்றங்கள், அனைத்து விதமான நிகழ்வுகள். இது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறது சத்தம்.
சத்தம் பெறப்போடு லைட்டு பெறப்படவில்லை, லைட் அண்ட் சவுண்டு. நீங்கள் வாய் திறந்து பேசுனீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு சத்தம் தெரியும், அது வந்து லைட் வேரியேஷன் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
தெரியாது. உண்ம.
அவ்வளோதான். அதே விஷயத்தை இங்கே எல்லாமே பண்ணும். ஒரு மனிதன் என்ன பண்ணுறீங்களோ இது ஒரு ஜட பொருள் பண்ணும், ஜீவராசி பண்ணும், இந்த இயற்கையில் எல்லா பொருளும் அந்த விஷயத்தை பண்ணும். தண்ணி சத்தம் போடுமா?
அது போடும்.
போட்டு தானே.
ஆமா.
காற்று சத்தம் போடுமா?
ஆமாங்க.
நெருப்பு சத்தம் போடுமா?
போடுங்கய்யா.
போடுமா? ஒரு பூமி சத்தம் போடுமா?
ஆமா.
எல்லாமே சத்தம் போடும்.
எல்லாத்துக்குள்ளயும் சத்தம் இருக்கு.
சத்தம், அதுதான் சொன்னேன், சத்தம்ன்றது சத்து.
ஆமா.
அந்த சத்து இருந்தா எல்லாமே சத்தம் போடதான் செய்யும். சத்தம்ன்றதுதான் இந்த அனைத்துத்தோட மூலம்.
உண்ம, உண்மைங்கய்யா.
புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
அனைத்து பொருளும் இங்க சத்தம் போடும். சத்தத்துக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை நம்ம எல்லாரும் கொடுக்கணும். நம்ம சத்தத்தை நோக்கி தான் நம்ம பயணமே போயிட்டு இருக்குது.
உண்ம.
புரியுதுங்களா?
ஆமாங்கய்யா.
நம்ம சத்தத்தை சத்தத்தை நோக்கி தான் பயணம் போவோம்.
எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் சத்தத்த நோக்கி தான் போணும். ஆமா.
நம்ம சத்தத்தை ரியாக்ஷனை காட்டுவோம். சத்தம் அப்பா ஒரு மாதிரியா கத்துறாங்கப்பா, அது இன்னும் இது ஒரு காரணமா இருக்கும்.
கண்டிப்பா. ம். ஒரு கவனம் டக்குனு அங்க போகும்.
சத்தம், ஆமா, எல்லாமே சத்தம் தான். சத்தம்ன்றதுக்கு எவ்வளவு ஒரு மூலம் பாருங்க. நம்ம சத்தத்தை கூட நம்ம அதிகமா சிந்திக்கல, சத்தத்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, சத்தத்து மேல நம்ம ஈடுபாடை காட்டல. நம்ம சத்தத்துக்கிட்ட நம்ம அதிகமா ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்ப சத்தம் வருதுன்னா அப்ப எல்லா பொருளுக்குள்ளயும் உயிர் இருக்குதான்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
உண்ம.
அப்ப சத்தம்ன்றது சத்து. புரியுதுங்களா?
ரொம்ப டேம் ட்ரூங்கய்யா. உண்ம.
புரியுதுங்களா? அப்ப சத்தம்ன்றது தான் இந்த மூலம்.
சத்து.
ஆமா, சத்து அதுதான் மூலம். அப்ப அந்த சத்தம் கூட பாருங்க, நம்மள வந்து ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த சத்தம் அம்மா அப்படின்னு கத்தும் போது ஒரு விஷயம் வேரியேஷன் வருது. அந்த சத்தத்துக்கு தான் முக்கியத்துவம்.
ஆமா.
அந்த சத்தம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த அன்பால அந்த சத்தம் வெளிப்படுத்தும், அது உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
உண்ம.
புரியுதுங்களா? அந்த சத்தம் ஒரு மாதிரி ஏற்பட்டா உனக்குள்ள ஒரு வெறுப்பு ஏற்படுத்துது. ஒரு சத்தம் ஒரு மாதிரி ஏற்பட்டா உன்கிட்ட அன்பு வெளிப்படுது.
ஆமா. பல வகையான எமோஷன்ஸ்குள்ள போகும்.
ஆமா, மொத்தமும் இங்க சத்தம்ன்றது மூலம். நீங்க சத்தத்தை இறைவன் கூட சொல்லலாம். நான் இப்ப எல்லாத்தையுமே இறைவன் இறைவன் சொல்ல வரேன்.
ஆமா.
எல்லாத்தையும் ஒருமையில எல்லாமே ஒன்னஸ், எல்லாத்துக்குள்ள இருக்கிற ஒரு பொருள், அந்த ஒரு பொருள் சத்தத்துக்குள்ள மூலமா இருக்குது. சத்தம் தான் சத்தா இருக்குது. இங்க சத்து சத்தம் வேறன்னு வச்சுக்கணும். புரியுதுங்களா சொல்றது?
ஆமா. சத்து வேற, சத்தம் வேற.
ரெண்டுமே ஒரே பொருள் தான் நமக்கு. அப்ப அந்த சத்தம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம மேல கவனம் அதிகமா செலுத்தணும். அப்ப சத்தம்ன்றது நம்மளோட மூலம். அப்ப அந்த சத்தம்ன்றது எல்லா பொருளுக்குள்ளேயும் வருது இல்லையா?
உண்ம.
அப்போ எல்லாமே உன்ன மாதிரி ட்ரூவா இருக்குதுன்னு தயவு செய்து புரிஞ்சுங்க, எல்லாரும் தெரிஞ்சுங்க.
என்ன மாதிரியே எல்லாமே இருக்கு.
எல்லாமே சத்தம் போடுது. சத்தம் போட்டா அதுக்குள்ள உயிர் இருக்குதுன்றது கன்ஃபார்ம் ஆகுது.
கன்ஃபார்ம் ஆகுது.
அப்போ எல்லாமே ஒண்ணுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அகமும் ஆமா ஒண்ணுன்னு சொன்னோம் இல்லையா?
எல்லாமே. ஆமா. அகமும் புறமும் எல்லாமே.
பார்த்தீங்களா? அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு சொன்னோம். அது ஈஸியா ஒத்து போதா இந்த விஷயத்துலயாவது?
ஆமா. ஆமாங்கய்யா.
எல்லா விஷயத்துலயும் ஒரு விஷயம் ஒத்து போகும், எல்லாம் ஒன்னஸா இருக்கும், எல்லாம் ஒன்னா தான் இருக்குது.
நம்ம அந்த அறிவ கொண்டு பார்க்கும்போது எல்லாத்துக்குள்ளயும் தெரியுது அந்த.
ஆமா, நீங்க அதை கருணையை கொண்டு பார்த்தா அறிவு வரும். அறிவு கொண்டு பார்க்கும்போது அனைத்ததோட புரிதல் கிடைக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
அப்போ நம்மளுக்கு சத்தம்ன்றது அதுவும் ஒரு இறைவன்ற ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பொருள்.
கருணை அறிவா இருக்கு.
அப்ப சத்தம்ன்றது ரொம்ப மூலம். சத்தம்ன்றது நம்மளுக்குள்ள சத்தா இருக்குதுன்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த சத்தத்தை பத்தி நான் பேசுறேன்னா, நம்ம எல்லாத்து மேலே கவனத்தை செலுத்துங்க, எல்லாத்துக்கிட்டே விழிப்பாருங்க, எல்லாத்து மேலேயும் அன்பாருங்க. இப்ப எல்லாமே நான் உயிராக சொன்னேன், இப்ப புரியுதா சத்தம் வருதுன்னா அப்ப எல்லாத்துக்கிட்டையும் உயிர் இருக்குதுன்னு நீங்க எல்லாரும் உயிர் இருக்குதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுங்க.
எல்லாத்துக்குள்ளயும் உயிர் இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் ரொம்ப விழிப்பாருங்க. சத்தத்து மேல அதிகமான கவனத்தை காட்டுங்க. ஏன்னா சத்தம்ன்றது நம்மள வந்து நம்மளுக்கு உணர்வு, நம்ம உடம்புல ஒரு பெரிய உணர்வை தூண்டக்கூடியது சத்தத்துக்குள்ள தான் இருக்குது.
உண்மைங்க.
உண்மையில அந்த சத்தம் அங்க கேட்கும், அந்த சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புல ரியாக்ஷன் காட்டும்.
ஆமா.
ஏன்னா சத்தம்ன்றது சத்து, அந்த சத்து மூலமா இருக்கிறது சத்தமா இருக்குது. அந்த சத்தம் இங்க எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிறத நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு ஆடியோ தான் இது. ஏன்னா நம்ம அந்த கருணையா இருக்கும் போது எல்லாத்தையும் பத்தி சிந்திக்க வச்சு எல்லாத்தோட மூலத்தை பத்தி என்ன புரிஞ்சு வைக்குது. அந்த பூமி தோன்றும் போது ஏற்பட்டது சத்தம், பெருவெடிப்பு, அதில் ஏற்பட்டது சத்தம்.
பெரும் வெடிப்பு.
ஒரு குழந்தை பிறக்கும் போது சத்தம், நம்ம பேசும்போது வர்றது சத்தம், இங்க எல்லா பொருளுக்குள்ளயும் வர்றது சத்தம்.
ஏற்படும் சத்தம். பேசும்போது ஏற்படும் சத்தம்.
அந்த சத்தத்துக்கு ஒரு பேரு சத்து,
சத்தம் தான் இங்க சத்தா இருக்கு.
சத்தா இருக்குது. உண்மையிலே சத்துக்கும் சத்தத்துக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான்.
வித்தியாசம் இல்ல.
இப்ப இந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு புரிதல் வர்றதுக்கு காரணம் நம்ம ஒருமையும் அந்த ஒன்னஸும் கருணையும் வரும்போது நம்ம இந்த நடக்கிற அனைத்து விதமான அறிவை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
உண்மைங்க. கருணையான விஷயம் இருக்கு.
இது எல்லாருனாலையுமே புரிஞ்சிக்க முடியும். எல்லாரும் எல்லாத்துக்கும் பெரிய ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் பெரிய ப்ரையாரிட்டி கொடுக்க முடியும். எல்லாத்தையும் நம்ம ஒன்னா பார்க்கும்போது இந்த அறிவு வருது. அப்ப நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய விழிப்புணர்வையும், நம்ம ஒன்னா தான் இருக்கிறோம், நம்மளும் அண்டமும் பிண்டமும் ஒன்னா தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கும்.
அப்ப இறைவன் வேற இல்ல, நான் வேற இல்ல, இந்த அண்டம் வேற இல்ல, நான் வேற இல்ல, நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் இந்த ஆடியோ. எல்லாரும் இதை பாருங்க. அப்ப சத்தத்துக்கு பெரிய ரெஃபரன்ஸ் எல்லாரும் கொடுக்கணும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி.